எழுபது கோடி மக்கள் நாலாயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டு சம்பளம் வாங்கினாங்கன்னா அவங்க நீட் கோச்சிங் சென்டருக்கு எப்படி அனுப்புவாங்க எங்க படிப்பாங்க என்ன பண்ணுவாங்க மாணவனோ ஆசிரியரோ இவங்க இப்ப எதை ஹேண்டில் பண்ணுவாங்கன்னா பண்டைய காலத்துல யஜுர்வேதத்துல சொன்ன தைத்திரிய உபரிடத்துல சொன்ன பஞ்ச கோஷாதான் சரியா பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு இனிமேல் முக்கியம் அல்ல பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு இனிமேல் முக்கியம் இல்லை இது என்ன பொருள் என்ன பொருள்னு கேட்டீங்கன்னா

கல்வியினுடைய சிஸ்டம்ஸ் நம்ம இது வரைக்கும் ஒரு டெமோக்ராட்டிக் சிஸ்டம்ஸ் வச்சிருக்கோம் இல்லையா இந்த டெமோக்ராட்டிக் சிஸ்டத்தை சிஸ்டமேட்டிக்கா பிரேக் பண்றாங்க இது முதல் விஷயம் ரெண்டாவது விஷயம் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா கல்விக்காக ஒரு சிந்தனைகள் இருக்கு இல்லையா எப்படி எப்படி கற்பிக்கணும்னு சொல்லி ஒரு சிந்தனைகள் இருக்கு இல்லையா இந்த சிந்தனைகள் உடைக்கப்படுது இது ரெண்டாவது விஷயம் இப்ப இந்த அமைப்பு ஸ்ட்ரக்சர் எப்படி உடையுது இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் இந்த ஸ்ட்ரக்சர் உடையறத புரிஞ்சுக்கிட்ட உதாரணத்தை நான் சொல்றேன் ஒரு பேசிக் நாம்ஸ் வந்து எஜுகேஷன்ல இருக்கு என்ன நாம்ஸ் இருக்குன்னு கேட்டீங்கன்னா அரசு அரசுக்கும் கல்விக்கும் என்ன என்ன தொடர்பு இருக்கு வெளிநாடுகள் எல்லாம் பொதுவாக என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசுடைய மிக முக்கியமான வேலை கல்விக்கு நிதி தருவது கல்வி செயல்பாடுல தலையிடுறது இல்லை கல்விக்கு நிதி தருவாங்க கல்வி செயல்பாடு கல்வியாளர்கள் செய்வாங்க அவங்களால அதை செய்ய முடியும் அந்த பணி அப்படிப்பட்ட பணி ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த கொள்கைகள் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா எல்லா கொள்கைகளும் நாங்க வகுத்து கொடுப்போம் எல்லா திட்டங்களும் எல்லா பிரேம் ஒர்க்கும் லேர்னிங் அவுட்கம் கம் வரைக்கும் நாங்க சொல்லுவோம் நிதியை பத்தி நாங்க பேச மாட்டோம் நிதி குறித்து நாங்க பேச மாட்டோம் இது இதுதான் ஸ்ட்ரக்சர் உடைக்கிறது கூட அடிப்படை இது எப்படி என்னென்ன விதமா செய்யறாங்கன்னு சொல்ற பாருங்க அதாவது மூன்றாம் மூன்று வயதிலிருந்து எட்டு வயது வரைக்கும் உள்ள கல்விக்கு இனிமேல் என்ன கல்வி என்ன திட்டம் என்ன இது எதுவுமே அரசோ அந்த பள்ளிகளோ செய்ய முடியாது இதை சென்ட்ரலைஸ் அறிக்கைப்படி என்ன சொல்றாங்கன்னா இனிமேல் மூன்று வயதிலிருந்து எட்டு வயது வரைக்கும் குழந்தைகள் என்ன படிக்க போதோ இதை நாங்க முடிவு பண்ணுவோம் நாங்க முடிவு பண்ணுவோம் அதுக்காக சேமர் கொடுத்துட்டாங்க லேர்னிங் அவுட்கம் கொடுத்துட்டாங்க வர்றது சிஸ்டமேட்டிக்கா இதுதான் லேர்னிங் அவுட் கம் நானூற்றி ஐம்பது பக்கங்கள் செலவழிச்சிருக்காங்க ஸ்ட்ரக்சரை பிரேக் பண்றதுக்கு இங்க இருக்கக்கூடிய எவ்வளவு கல்வி அமைப்புகள் இருக்கு கல்வி அமைப்புகள்னா அரசினுடைய கல்வி அமைப்புகள் இவங்க எது இவங்க எது உங்களால எதுவுமே செய்ய முடியாது ஹோல் கரிக்குலம் அதாவது எப்படி சொல்றதுன்னா இப்ப மூளை இருக்கு என்னுடைய கை இருக்கு என் கையால மூளையை மீறி என்ன செய்ய முடியும் இந்த மூளை எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுதோ அதை கை செய்யும் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை உருவாக்கிட்டாங்க மேலிருந்து என்ன உத்தரவு வருதோ அதை செய்யக்கூடிய ஒரு சிறு கருவி ஆசிரியர்கள் அவர்களுக்கு மூளை இருக்குங்கிறதோ பிடகாஜி அவங்க தீர்மானிக்கணுங்கிறதோ இல்ல இது இது முதல் விஷயம் இதே மாதிரி மாதிரிதான் பள்ளிக்கல்வியும் அதாவது எட்டு வயதுல இருந்து பதினெட்டு வயது வரை இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கல்வியுமே யார் தீர்மானிக்க போறாங்க ஒன்றிய அரசு கொள்கை அளவில் தீர்மானிக்க போறாங்க செயல் நீங்க பண்ணிக்கலாம் அதற்காக எழுநூறு பக்கத்துக்கு டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணிருக்காங்க நேஷனல் கரிக்குலம் ஃபார் ஸ்கூல் எஜுகேஷன் இது ரெண்டாவது விஷயம் அடுத்து மூன்றாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இது மிக முக்கியமான ஒரு கொள்கை இருக்கு பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு இனிமேல் முக்கியம் அல்ல பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு இனிமேல் முக்கியம் இல்ல இது என்ன பொருள் என்ன பொருள் கேட்டீங்கன்னா பள்ளிகளிலிருந்து இருந்து உயர்கல்விக்கு யாரு போகணும் அப்படிங்கறத ஒன்றிய அரசு தான் தீர்மானிக்கும் என்ன கிறிஸ்டிங் ஏஜென்சி இந்த என் ஒரு நியமன அமைப்பு ஒரு நியமன அமைப்பு இது மூணாவது நாலாவது இதெல்லாம் முடிச்சு எப்படியா உயர்கல்வி போவாங்க இல்லையா அந்த உயர்கல்வி முழுக்க முழுக்க ஒற்றை அமைப்பு கீழே கொண்டு வர்றாங்க ஹெச்இசிஏ ஹையர் எஜுகேஷன் கமிஷன் ஆப் இந்தியா அதுக்கு ஒரு ஃப்ரேம் ஒர்க் கொண்டு கொண்டு வர்றாங்க நேஷனல் ஹையர் எஜுகேஷன் குவாலிபிகேஷன் ஃப்ரேம் ஒர்க் இந்த அதனால நான் சொன்னேன் இது எல்லாத்தையும் பேசுறதுங்கிறது அதிக நேரம் எடுக்கும் ஆனால் ஒரு விஷயம் சொல்றேன் இங்க இருக்கக்கூடிய எந்த பேராசிரியர்களாலையும் ஆசிரியர்களாலையும் சுயமா ஒன்றும் செய்ய முடியாது சரிங்களா எல்லாமே மேல இருந்து இயக்கப்படுது இப்ப உயர்கல்வி யார் யாரு போகணும் தீர்மானிக்குது உங்களுடைய மாநிலமா இருக்கலாம் உங்களுடைய மக்களா இருக்கலாம் உங்களுடைய வரியா இருக்கலாம் உங்களுடைய கல்லூரியா இருக்கலாம் நீங்க கட்டி இருக்கலாம் ஆனா உங்க பிள்ளைகள் சேரணுமாங்கிறது அந்த கியூட்டோ நீட்டோ என்ன தேர்வோ அவங்க வைக்கக்கூடிய தேர்வு மூலமா தான் சாத்தியமாகும் இதையெல்லாம் முடிச்சு நீங்க ஆய்வுக்கு போயிட்டீங்க பொதுவாக ஆய்வு எப்படி நடக்கும் ஆய்வுங்கிறது அடிப்படையில் என்ன அந்த பேராசிரியரும் மாணவர் செய்யறது இல்லைங்களா இப்ப ஆய்வு அனுஷந்தான் எனக்கு தெரியல சமஸ்கிருத வார்த்தை அனுஷந்தான் நேஷனல் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் அது என்ன அதனுடைய வழிகாட்டுதல் படிதான் நீங்க ஆய்வு செய்யணும் அவங்க அந்த வழிகாட்டுதல் அந்த நிதி உங்களுக்கு எப்படி கிடைக்கும் கேட்டீங்கன்னா நீங்க இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் சம்பந்தமா இருக்கக்கூடிய விஷயங்கள் குறித்து ஆய்வு செய்தீங்கன்னா அது உங்களுக்கு ஆதரவு தரும் பிறந்த குழந்தையிலிருந்து தொடர்ச்சியா கல்வியுடைய எல்லா மட்டமுமே யாருடைய கட்டுப்பாட்டுக்கு போயிருச்சே அவங்களுடைய கட்டுப்பாட்டு போயிருச்சு இது இது அவனுடைய ஸ்ட்ரக்சரல் மேல இருக்கக்கூடிய அட்டாக் ஐடியால என்ன அட்டாக் ஐடியால என்ன அட்டாக் கேட்டீங்கன்னா நான் முக்கியமா ஒன்னு சொல்ல விரும்புறேன் பேராசிரியர் ஜவர்னேசன் அதை தான் மிக முக்கியமா மனசால் நினைச்சது எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அது என்னன்னு கேட்டீங்கன்னா ஏன்னா பல இடங்கள்ல வருது நேரம் கருதி நான் என்ன செய்ய முடியல அது அவ்வளவையும் ரெஃபரன்ஸ் காமிக்க முடியல குறிப்பா முக்கியமான சில அம்சங்கள் மட்டும் சொல்றேன் மூன்று வயதிலிருந்து எட்டு வயது பிஞ்சு குழந்தைகள் இந்த குழந்தைகள்ல நேஷனல் கரிக்குலம் ஃப்ரேம் ஒர்க் ஃபவுண்டேஷன் ஸ்டேஜில் அதில் மிக முக்கியமான அம்சம் என்னவா இருக்கும் பிடகாஜி பிடகாஜினா பயிற்றியம் எதன் அடிப்படையில் நீங்கள் சொல்லிக் கொடுக்க போறீங்க உங்களுடைய பிரின்சிபிள் ஆஃப் இன்கல்ட் கேட்டிங் நாலேஜ் ஸோ ஸ்டூடெண்ட்ஸோடைய நாலேஜ் வந்து காகனைஸ் ஆகணும் சொல்லிக் கொடுக்க விஷயங்கள் எல்லாம் காகனை புரிந்தணும் இல்லையா பல மட்டமாக புரிந்தணும் இது பேர் பெடகாஜி இந்த பெடகாஜிக்கு அடிப்படையாக எதை வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவோம் கிருஷ்ண யஜூர் இருக்கக்கூடிய தைத்தரிய உபநிடத்தில் இருக்கக்கூடிய பஞ்ச தத்துவத்தை கிட்டத்தட்ட பத்து பக்கம் எழுதியிருக்காங்க எழுதி டாக்குமெண்டா ரிலீஸ் பண்ணிருக்காங்க இதுதான் பயிற்ரியமா இருக்க போகுது இப்ப இது குறித்து நான் அடுத்து நான் பேசுறேன் பயிற்றியமா இருக்க போகுது அப்ப என்ன என்ன செய்ய விரும்புறாங்க என்ன காமிக்க விரும்புறாங்க அப்படின்னா பஞ்சகோஷாக்குள்ள நான் போகல பஞ்சகோஷாக்குள்ள போனா இன்னொரு பெரிய ஒரு லேயர் பஞ்சகோஷா முறை எதுக்கு கொண்டு வர்றாங்க எதுக்கு கொண்டு வர்றாங்கன்னா பஞ்சகோஷா அவங்களுக்கு முக்கியம் இல்லை ஆனா குழந்தைகளுக்கு இந்து பெருமை இந்திய பெருமை பெருமித மன மனோபாவம் இது உருவாகணும் இந்த பெருமித உணர்வு இல்லாம நான் நான் இப்படி ஆள் இப்படிப்பட்ட மரபையை சேர்ந்தவன் என்ன ஆழமா இல்ல இந்த இந்த பெருமித உணர்வை பச்சை குழந்தை மனதில் என்ன செய்ய நினைக்கிறாங்க அவங்க வந்து பதிய வைக்க நினைக்கிறாங்க இது மாதிரி ஒவ்வொரு சமஸ்கிருதம் சமஸ்கிருதம் தனியா கொண்டு வர்றது விஷயம் இல்லை நீ எண்ணி போய் டுவெண்ட்டி டுவெண்ட்டி படிக்க கவனம் தெரியும் அதுல என்ன சொல்றாங்கன்னா அனைத்து பாடங்களின் பொறுமையின் உள்ளீடாக இருக்கும் எல்லா பாடங்களுடைய பொருண்மையோட உள்ளீடாக இருக்கும் அதே இது டாசிட்டா இன்னொன்னு சொல்றாங்க இந்த பெருமிதத்துக்கு வந்து எந்த ஆபத்து வரக்கூடாது அதுக்காக என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும் ஏறத்தாழ எதெல்லாம் அவங்க பெருமிதத்துக்கு இழுக்குன்னு நினைக்கிறாங்களோ அந்த பாடத்திட்டத்துல எடுத்துக்கிட்டாங்க பாடனி பாட பொருண்மைகளை இருந்து எடுத்துட்டாங்க இப்படி கல்வி மேல சகல தாக்குதல்கள் பின்னணியில தான் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கு இந்த புத்தகம் என்ன மனைவியில் எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆய்வுக்குட்பட்டது என்ன கிட்டத்தட்ட இத பார்த்தாவே நம்மளுக்கு தெரியும் ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் மூன்று வருஷம் மிக தீவிரமா பணியாற்றாம இந்த புத்தகத்தை என்ன செய்ய முடியாது எழுத முடியாது

இவங்கெல்லாம் வந்து பலவிதமான அறிவியல் பொறுமைகளை வந்து தத்துவமாங்க இல்லையா ரீசனிங் இது அந்த காலகட்டத்தில் தேசிய கல்வி கொள்கை எல்லாம் வருது அந்த காலகட்டத்தில் அப்படிப்பட்ட சில முயற்சிகள் நடந்தது நடந்தது அதுக்கு அந்த நம்மளுடைய இந்திய மறுமலர்ச்சியில அற்புதமான ஒரு முயற்சி இந்தியன் மறுமலர்ச்சி சின்ன முயற்சி இல்லை மகத்தான முயற்சி ஆனா அந்த முயற்சி குறிய காலந்தான் இருந்தது குறிய காலந்தான் இருந்தது பிசி ராய் சி வி ராமன் இப்படிப்பட்ட அற்புதமான மேன்மைகளை தோற்றுவித்தது இதெல்லாம் நமக்கு தெரியும் ஆனா மிகப்பெரிய ஜனங்கள் ஒன்றிணைந்து வேலை செய்யக்கூடிய தன்மையை கிரியேட் பண்ணுச்சு மிக முக்கியமான அளவ குறிப்பான ஒன்னு சொல்லணும் மேகநாத் ஷாஹா மேகநாத் ஷாஹா எதனுடைய வெளிப்பாடு மேகநாத் ஷாஹா அந்த காலகட்டத்தில் நீங்க எடுத்து பழகிகளை பாருங்க அவ்வளவு பேருமே குறிப்பிடுவாங்க நோவல் பரிசு யாருக்கு கிடைத்திருக்கணும் மேனோ ஷாஹாக்கு கிடைச்சிருக்கணும் எஸ் என் போஸ் மேனோ ஷாஹா இந்தியா உருவாக்கிய அறிவியல் மேதைகள்ல மிக மிக முக்கியமானவர்கள் தீரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி புத்தகம் முதல் முதல்ல ஜெர்மனியிலிருந்து இங்கதான் ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கப்பட்டுச்சு இவங்க இருபேரால இப்படிப்பட்ட அற்புதமான ஆளுமைகளை உருவாக்கியது ஆனா மிக மிக நுட்பமான சிக்கலான காலகட்டத்தில் உண்மையிலே சிக்கலான காலகட்டம் சொல்றேன் ஏன்னா ஏன் சிக்கலான காலகட்டம் நான் சொல்றேன்னா ஆங்கிலேயர்கள் நம்ம ஆட்சி செஞ்சு செய்யும் பொழுது அது குறித்து ரொம்ப ஆய்வு செய்யணும் ஆய்வு செய்யும் போது நடந்த அடக்குமொழிகளுக்கும் எல்லைகள் இல்லை அவங்க ஆட்சி செய்யறதுக்கான உருவாக்கிய கருத்துரு அது ஆங்கில பெருமை இந்த ஆங்கில பெருமையுடைய ரியாக்ஷனா தோன்றியதுதான் இந்திய பெருமை அதனுடைய மிக மோசமான ரியாக்ஷனா தான் இந்திய பெருமை இந்த இந்திய பெருமைய தூக்கி பிடிச்ச காரணத்தினாலதான் அவங்க கடைசியில எதை கொண்டுட்டாங்க ரினேசன்ஸ் என்ன செஞ்சிட்டாங்க கொண்டுட்டாங்க இதுபோன்று பல விஷயங்கள் என்ன என்ன செய்ய சேர்க்க அதே விஷயம் நடந்தது கேட்டீங்கன்னா இப்படிப்பட்ட கிரேக்க ஞானத்தை முழுக்க உள்வாங்கி ரினேசன்ஸ் மறுமலர்ச்சிங்கிறது என்ன இப்ப கோபரநிக் நம்ம சொல்றோம் உடைய அந்த தத்துவத்தை அவர் எங்க இருந்து எடுத்தாரு அவருக்கான ஆதாரம் என்ன கவனிச்சு பாத்தீங்கன்னா அவர் மொத்த கிரேக்கத்துல இருக்கக்கூடிய அவ்வளவு அவ்வளவுமே அரபிக்கு போய் அரபில இருந்து லத்தீன் ஆகி லத்தீன்ல அவர் படிச்சதுனால அவர் அதை ப்ரொபோஸ் பண்றாரு ஒரு குறிப்புக்காக சொல்ற நிறைய விஷயங்கள் சொல்லணும் ஒரு குறிப்பா சொல்ற இது இதன் காரணமா தான் கோபர் நிக்கஸ் உருவானாரு இந்த கோபர் நிக்கஸ்ல இருந்த வரிசைய விஞ்ஞானிகள் உண்டா உண்டாகிறாங்க ஆனா இந்தியால நம்ம நம்மளுடைய பழைய அறிவு மரப மறந்துட்டோம் இப்போ இந்த புத்தகத்துல கூட சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்றேன் கேளுங்க இந்த இந்த புத்தகம் வந்து ஏன் வந்து ஒரு பியூட்டின் நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடியும் நான் எக்ஸ்பிளைன் பண்றேங்க பாருங்க உதாரணத்துக்கு மணிமேகல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவர் சொல்றாரு பொதுவா நம்ம இதெல்லாம் நம்ம மணிமேகலை படிச்சிருப்போம் எல்லாரும் படிச்சிருப்போம் இந்த விதத்துல படிச்சிருக்க மாட்டாங்க பாருங்க அதுல எப்படி வந்து நாலேஜ் அக்யூர் பண்றது அப்படிங்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்குன்னு காமிக்கிறாரு காட்சி அதை பத்து அளவைகள் காட்சி அனுமானம் ஓமை ஆகமம் அருத்தாபத்தி இயல்பு கைதீகம் அபாவம் மீட்சி உள்ள நெறி இதையெல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணல இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணல இத்தனை முறை அதே மாதிரி நான் எதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணல பஞ்ச கோஷாவை எக்ஸ்பிளைன் பண்ணல என்ன விஷயம் சொல்றேன்னா இது மணிமேகலையில் இருக்கு இப்போ ஒருவேளை ஒருவேளை இப்ப தமிழகம் வந்து இப்ப அங்க அங்க இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம் பீகார் இவங்களுடைய வலிமை மேலோங்கி இருந்து அவங்க கருத்துக்கள் சொல்ற மாதிரி ஒருவேளை நம்ம மேலும் இருந்து இதுதான் அறிவியல் தத்துவமா இருக்கணும் இதுதான் பிழகாஜியா இருக்கணும் யாராவது ஏற்றுக்கொள்வாங்களா இப்ப அடுத்து அவர் அடுத்து அதை அதோட மிக அருமையான விஷயம் என்ன இங்க பாருங்க இவ்வாறு பாரம்பரிய அறிவியல்கள் பயன்பாட்டில் இருந்திருந்தாலும் அவைகள் தற்போதைய சூழலில் பயன்பாட்டுக்குரியதாக இருக்கிறதா அல்லது அவைகள் இருந்து தற்காலத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன என்பதை ஆய்வு செய்வதே அறிவுபூர்வ பார்வையாகும் இல்லை எனில் அது வெறும் பழம்பெருமை பேசுவதாக அமையும் சரிங்களா இப்ப இப்ப யோசிச்சு பாருங்க இப்ப இந்த விஷயத்தை படிக்கக்கூடிய மாணவனோ ஆசிரியரோ இவங்க இப்ப எதை ஹேண்டில் பண்ணுவாங்கன்னா பண்டைய காலத்துல யஜூர் வேதத்தில் சொன்ன தைத்தரிய உபனிடத்தில் சொன்ன தான் சரியா வேற அறிவியல் முறை இல்லையா அதனாலதான் நான் சொல்றேன் இந்த புத்தகம் இது வேத புத்தகம் அல்ல பைபிள் அல்ல சரியா இது ஆய்வு செய்ய வேண்டியது கவனமாக படித்து விட்டு சிந்திக்க வேண்டியது பல மட்டங்களில் பல தளங்களில் விவாதிக்க வேண்டியது எனக்கு என்ன புரியலன்னா தமிழ் சூழல்ல இது நம்ம எப்படி செய்ய போறோங்கிறது எனக்கு உண்மையிலே தெரியல ஏன் தெரியல ஏன் தெரியலன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆசிரியர் நிலைமைகளை நான் பாக்குறேன் மாணவர்களுடைய நிலையை நான் பார்க்குறேன் ஏறத்தால எல்லாருமே எப்படிப்பட்ட நிலைமையில் இருக்காங்க பிரேக் ஆகக்கூடிய நிலைமையில் இருக்காங்க இன்னைக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி நான் வந்து நான் கவனிச்சேன் பள்ளி ஆசிரியர்கள் மட்டும் ஏழாயிரம் பேர் என்ன கொடுத்துருக்காங்க விஆர்எஸ் ப்ரப்போஸ் பண்ண போகிறாங்க இதெல்லாம் தற்செயல் நிகழ்ச்சி நீங்கள் நினைச்சிங்கன்னா தவறு இதெல்லாம் தற்செயல் ஈவெண்ட் அல்ல சும்மா ஏழாயிரம் பேர் என்ன செய்ய மாட்டாங்க விஆர்எஸ் கொடுக்க மாட்டாங்க இப்போ அடுத்து இருக்கக்கூடிய இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன் நேசனுடைய சமூகத்தில் நேரிடையாக உட்புகுந்து அங்கே மாணவர்கள் ஆசிரியர்கள் நிபுணர்கள் சமூக ஆர்வலர்கள் பொதுமக்கள் என அனைத்து தரப்பில் இருந்தும் தன்னார்வ தொண்டர்களையும் கலாச்சார தூதுவர்கள் நியமித்து பொதுமக்களிடையே தனது இந்துத்துவ கல்வி பரப்புவதற்கு பல முனைகளிலும் அனைத்து மூல ஆதாரங்களையும் பயன்படுத்தி அரசு கைப்படுகிறது கிளம்பிக்கிட்டு இருப்பீங்க நானும் முடிக்கணும்னு நினைக்கிறேன் லிபர்ட்டி எடுத்துக்கிறேன் என்னன்னா என்ன தோணலாம் இந்த ஆட்சியாளருக்கு இந்து மதத்தின் மேலையும் சனாதன திருமத்தின் மேலையும் வர்ணாசிரமத்தின் மேலையும் ரொம்ப பற்று இருக்கதா நம்ம அப்படி நம்ம யோசிச்சோம்னா நம்ம நம்ம ஏமாந்து போயிடுவோம் அது அது முழுமையா இருக்கு அது இங்க பாருங்க இப்ப இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து சங்கரர் மாதிரியும் ராமானுஜர் ஆ மதுவர் மாதிரியோ இவங்க வந்து வெறுமனே ஒரு கோவணத்தை மட்டும் கட்டிக்கிட்டு ஒரு குச்சை மட்டும் வச்சுக்கிட்டு பிச்சை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணிடுவாங்களா இவங்களோட வாழ்க்கை என்ன இவங்களுடைய ஆடம்புரை என்ன இவங்களோட லக்ஸரி என்ன இவங்க நமக்கு அதை சொல்றாங்க அவங்களுடைய வாழ்க்கைக்கு இல்ல சொந்தமா போறதுக்கு பிளைட்டு ஒவ்வொரு ரெண்டு மணி நேரத்துக்கும் அவங்களுக்கு வெவ்வேறு விதமான ட்ரெஸ் இவங்களுடைய ஆடம்பரமும் இவங்க இவங்க வந்து நம்ம கிட்ட என்ன சொல்றாங்க பண்டைய பெருமையும் பண்டைய பாரம்பரியத்தை சொல்றாங்க எதுக்காக சொல்றாங்க ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக சொல்றாங்க என்னன்னா நம்மளுடைய கண்ணம் இதுதான் எளிமையா இருக்கு அவங்களுக்கு நம்மளை மறைக்கிறதுக்கு இதான் எளிமையா இருக்கு ஏன் எதை மறைக்க விரும்புறாங்க அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும் எதை மறைக்க விரும்புறதா நான் நினைக்கிறேன்னா இந்தியாவுடைய முதல் பணக்காரருடைய செல்வம் பதினோரு லட்சம் கோடி சரிங்களா ரெண்டாவது செல்வந்தருடைய பொருளாதார மதிப்பு பத்து லட்சம் கோடி லெவன் லேக்ஸ் அடுத்தது டென் லேக்ஸ் இந்தியாவில் இருக்கக்கூடிய எழுபது கோடி மக்கள் கடைசியில் இருக்கக்கூடிய எழுபது கோடி மக்கள் அவங்களுடைய மாத வருமானம் நாலாயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டு சரிங்களா மிச்சவங்களை பணக்காரங்க நினைக்காதீங்க அடுத்து உள்ள நாற்பது சதவீத மக்கள் ஐம்பத்தாறு கோடி அவங்களுடைய மாத வருமானம் பனிரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஏழு இதான் மாதம் சம்பாதிக்கிறாங்க எழுபது கோடி மக்கள் நாலாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ரூபாய் சம்பளம் வாங்கினாங்கன்னா அவங்க நீட் கோச்சிங் சென்டருக்கு எப்படி அனுப்புவாங்க எங்க படிப்பாங்க என்ன பண்ணுவாங்க அவங்க என்ன யோசிச்சுட்டு இருப்பாங்க அவங்க என்ன யோசிக்கணும் இந்த நாடு யாருடையது இதுக்காகத்தான் இவங்க வந்து இப்ப என்ன பண்றாங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மாயை திரையை வந்து உருவாக்குறாங்க பெரிய மாயை திரை அந்த மாயை திரை என்னன்னா எல்லாரும் பெருமைவாதத்தோட இருக்கணும் நீங்க கவனமா பாருங்க இந்த கொள்கைகள் எல்லாமே ரெண்டு அம்சம்தான் இருக்கு ஒன்று இந்த மாதிரி பெருமைவாதத்துக்கான சிஸ்டம் இந்த பெருமைவாதத்துக்கான கேம்பெயின் ரெண்டாவது என்ன செய்ய போறீங்க அப்படின்னு பார்த்தா முழுக்க முழுக்க ஒகேஷனலைசேஷன் ஆஃப் எஜுகேஷன் கல்வியில ஒகேஷனல் எஜுகேஷன் இருக்கிறது பிழை அல்ல கல்வியே ஒகேஷனலைசேஷன் ஆஃப் எஜுகேஷன் பிழை டோட்டல் எஜுகேஷனை ஒகேஷனல் ஆக்கணும் அப்ப இதனுடைய பொருள் மொத்தத்துல என்ன பொருள் என்ன என்ன இவங்க இவங்க உருவாக்க விரும்புறாங்கன்னா எல்லாருக்கும் இந்திய பெருமைவாதம் இருக்கணும் ஏதாவது ஒரு ஸ்கில் இருக்கணும் இப்படியே இரு இதுக்கு என்ன பெயர் தோழர்களை நீங்க சொல்லுங்க இதுக்கு என்ன பெயர் இதுக்கு பெயர் தான் முறை இது முதல்ல நம்மளை என்ன கேட்குதுன்னா நமக்குள்ள மிகப்பெரிய ஒற்றுமை வேணும் நமக்குள்ள ஒற்றுமை தானா வராது ஒன்றுபட்ட சிந்தனை தான் ஒற்றுமையை கிரியேட் பண்ணும் ஒன்றுபட்ட சிந்தனை தானா வராது பெரும் விவாதம் அந்த விவாதமும் முதல்ல சொன்னது போன்று மிக அறத்துடன் அன்புடன் கூடிய பெரும் விவாதம் அது உருவாவதற்கு நம்ம எல்லாரும் ஒன்று செய்வதற்கான களம் களத்தை உருவாக்கி இது தருது பலவிதமான விவாதங்கள் செய்வதற்கான களத்தை இது உருவாக்கி தருது அந்த களத்தை நம்ம பயன்படுத்திக்கணும் இதை மென்மேலே எடுத்து செல்லணும் இந்த மக்கள் எல்லாரும் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டா எப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு என்ன இருக்கு நிச்சயமான தீர்வு இருக்கு அந்த தீர்வை நோக்கி நாம் நகர்வோம் உங்கள் அனைவருக்கும் எனது மனமான அன்பும் வாழ்த்துக்களும் நன்றி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க